எல்லாத்துக்கும் ஒரு வணக்கத்தை சொல்லிடலாங்க. நாங்கள் இன்றைக்கி கொத்தமல்லி தழை பிடுங்கிட்டு வந்திருக்கிறோங்க. எல்லாம் அடுக்கிட்டு இருக்கிற. காலையில் மார்க்கெட் போகணும். சாயங்கால நேரங்கிறதுனால இருட்டாகி போச்சுங்க. இந்த பதிவு இருட்டுக்குள்ளே தான் எடுத்துகிட்டு இருக்கிற லைட் வெளிச்சம். பேத்தி நானும் மகன் 3 பேர் மடிக்கிட்டு இருக்கிறோம். எங்கள் வீட்டுக்காரம்மா வீடியோ எடுத்துகிட்டு இருக்குது பாருங்க. இந்த கொத்தமல்லி வந்து 35-40 நாள் ஆகுங்க விவசாயத்துக்கு கைக்கு வந்து சேர்றதுக்கு. அதில் இடையில வந்து மழை பெய்யாது இருக்கணும். வாங்க தோட்டத்துக்குள்ளே போகலாம். பாருங்க, இது போத்தலைக்காடு. அந்த பசுப்பாக இருக்கிறது வந்து கொத்தமல்லி போட்டிருக்குதுங்க. தண்ணி இங்கேருந்தே போகணும். ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துக்கு தண்ணி போகணுங்க. அப்போ கொத்தமல்லி காடு பாயி ஒன்றும் ஓஸ் போடலிங்க. இங்கேருந்தே வாய்க்கால் மூலியமாகத்தான் உங்களுக்கு தண்ணி கொண்டு போயிட்டுருக்குறோம். தண்ணி பாதிக்க தண்ணி காடே குடிச்சிருங்க. அத்தனை தூரத்துக்கு வாய்க்கால் போட்டிருக்குது. ஒரு 500 அடி 600 அடிக்கு போட்டிருக்குதுங்க. பக்கத்தில் ஒரு காடு விலையாகி போச்சுங்க. அது வந்து கம்பி வேலி போட்டாங்க. போத்தால காடு வச்சுருக்குது. போத்தால நாற்று விட்ருக்குதுங்க. அது போக அந்த கொத்தமல்லி பசுமையாக இருக்கிற பக்கம் கொத்தமல்லி போட்டிருக்குதுங்க. அந்த கொத்தமல்லி தான் நாங்கள் அடுக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் போத்தால காடுங்க. இப்போ நாற்று ஊனி ஒரு 10 நாள் ஆச்சு. இன்னும் பெருசாகிற கொஞ்ச நாள் ஆகுங்க. பாருங்க, இந்த வடவரத்தில் கொத்தமல்லி போட்டிருக்கிறோம். இந்த கொத்தமல்லி தான் நம்ம வீட்டுக்கு பிடுங்கிட்டு வந்து அடுக்கிட்டு இருக்கிறோம். என்ன பேசுறது, விவசாயத்தில் என்ன பேசுறதுன்னு தெரிய மாட்டேங்குது. விவசாயம் மட்டும்தான் பண்ண தெரியுதுங்க. பாருங்களேன், காடு எவ்வளோ சுத்தமாக இருக்குதுங்க. கொத்தமல்லி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்படித்தான் கொத்தமல்லி விவசாயம் பண்ணுறது. எல்லாத்துக்குமே தெரியும் விவசாயம் பண்ணுறவங்களுக்கு. நம்ம எதுக்கு தெரியாதவங்களுக்கே சொல்கிறோங்க, தெரிஞ்சவங்களுக்கு சொல்கிறது இல்லை. நம்ம பதிவெல்லாம் பிடிச்சதுங்கன்னு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்மளுக்கு பெருசாக விவசாயத்தில் பேச வராது, விவசாயம் பார்க்கத்தான் வரும். கொத்தமல்லி பாருங்க எப்படி வந்திருக்குதுங்கன்னு. ஹைப்ரேட் கொத்தமல்லிங்க. நாட்டு கொத்தமல்லியெல்லாம் இப்போ காணாத போயிடுச்சு. இந்த பதிவெல்லாம் பிடிச்சதுங்கன்னு ஒரு லைக் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இருக்குதுங்க. ஒரு அரை ஏக்கராவுக்கு மேலேயே போட்டிருக்குதுங்க. பிடுங்கிட்டு இருக்குது. ஓரளவுக்கு விலை விற்கிதுங்க. கொத்தமல்லி தழை பார்த்தீங்களா? மழை பெஞ்சதுக்கு கொஞ்சம் பட்டு போச்சுங்க. பட்டு போனாலும் ஓரளவுக்கு இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு அரை ஏக்கராவுக்கு மேலேயே போட்டிருக்குதுங்க கொத்தமல்லி.
இல்லை களைச்சி களைச்சி தான் பிடுங்கிட்டு இருக்குதுங்க. காடு அருமையான காடுங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க தலை. விவசாயத்தை பற்றி என்ன பேசுறதுன்னு தெரியறதில்ல. தெரிஞ்ச அளவுக்கு பேசிகிட்டு இருக்கிறேங்க. எப்படி தான் இருக்குன்னு வருங்க கொத்தமல்லி. அதெல்லாம் போத்தாழைங்க. போத்தாழை இதுலேயும் போத்தாழை ஊனி இருக்குது. அதுக்கு முன்னாடியே கொத்தமல்லி போட்டு விட்டு இருந்ததுங்க, அது பிடுங்குது பாருங்க போத்தாழை நாற்று. வாங்க எல்லோரும் விவசாயம் பார்க்கல ஒரு நாள். நீங்கள்லாம் வரமாட்டீங்க, நல்லா தெரியுது. நாங்கள் தான் விவசாயம் பார்க்கணும். நம்ம வீடியோ சேனல் பார்த்திங்கன்னா யூடியூப் சேனலு காப்பிரைட் கொடுத்துட்டாங்க. 1.5 வருஷமாக வீடியோ போடுறேன், ஒரு பைசா காசு வரல. என்ன பண்ணுறதுங்க, வீடியோ போடுறதுக்கே மனசே இல்லை. விவசாயத்தை பார்த்துக்கிட்டு பொழுது ஓட்டிகிட்ருக்குறோம். ரங்கா,
எதுக்கு போட்டோ எடுத்துட்டு தான் இருக்கு, நம்மளையும் எடுக்கிறீங்க.
ஏ உன்னை யார் எடுக்கிறாங்க? ஐயோ, போட்டாவுக்கு போஸ்ட் கொடுக்கறக்கு நம்ம ஆளுங்க நிற்க மாட்டேங்கிறாங்க பாருங்க. ஏ ஏறங்க அல்ல.
சரிங்க, எனக்கு அருமை கொடுத்து பார்த்தீங்களா?
ஆஹா, அறுக்கிற அதுக்கு அருவாள் இருக்குது.
அது பிள்ளை அறுத்துட்டு போகலாமில்ல? ஆ ஆ அறுத்துட்டு போகுது.
இல்லை, அவனை கேட்டுட்டேன், கேட்ட முடி வெட்டிக்கு சொல்லிட்டேன் அப்படி.
ஆ ஆ வெட்டுக்கப்பா. வேலை பாருங்க, வேலை எப்படின்னு.
இல்லை, வெட்டிக்கு சொல்லிட்டேன் அப்படி.
ஓ, வெட்ட சொல்லிட்டாரு.
ஆமாம் ஆமாம், நேற்று போய் கேட்டு வந்தேன், வெட்டிக்குங்க அப்படின்ட்டு. அப்படி பாருங்க வார்த்தை பேசுகிற அப்படி.
பரவாயில்ல ரங்கா, ஒன்று ஒன்றா முளைச்சுங்க கூட.
ஆ, மல்லி வந்து சேர்ந்துருச்சு.
ஆ, மல்லி வந்து சேர்ந்துருச்சு.
ஆமாம்,
ஆமாம், நம்ம வர ஆ
நாற்று பூரா புடிங்கி விட்டுட்டாங்க. நாற்றை பூரா புடிங்கி விட்டுட்டாங்க.
என்ன போத்தாலும் ஏ
அனே நாற்று போதால் நாற்று எல்லாம் ஓரத்தில் இருந்து இருக்க மாட்டேங்குது, பேஞ்சு பேஞ்சு வந்துடுது.
அதே அதான் மண் பேந்துருச்சு.
ஆமாம், அனே நாற்று வறண்டு போச்சு.
நாற்றும் நல்லா இருக்குது.
நாற்று நல்லா இருக்குது, பாடுபாசு இல்லாமல் எல்லாம் இது புடிங்கி விட்டுட்டாங்க.
வடக்கத்து நாத்தது
நம்ம நாற்று.
நம்ம நாற்று எடுத்து சூடாயிடுச்சா?
ஆமாம்,
அங்கே வரவே இல்லை, இங்கே வந்துருச்சா?
பின்னு பண்ண பூரா நம்ம நாற்று
ஆ அதான் பாரு, அந்த மண்ணுக்கு வரல பார்த்தியா?
இல்லை.
இல்லை, அந்த காட்டு மண்ணுக்கு நாற்று அப்படியே கிடக்குது.
ஆமாம், அது குச்சி பிடிச்சிடுது.
குச்சி பிடிச்சிருச்சு, தலையகலம் பிடிக்குது பாரு.
இது நல்லா இருக்குது நாற்று. ஆமாம்,
ம்,
ஒரு களை வெட்டி உப்பு போட்டால் குழந்தடிக்கிறதுக்கு வந்துடு.
ஆமாம், போத்தால் நாற்று பாரு சம்முன்னு இருக்குது.
பார்த்துக்கோங்க.
ம் ரங்கா, இது நாற்றே நல்லா இருக்குது.
ஆமாம் ஆமாம்
ஆ, கோழி குப்பையும் போட்டிருக்குதா?
ஆமாம்.
ஒன்றும் சொல்கிற மாதிரியே இல்லையே. பூரா கொத்தமல்லிங்க. மழை பெஞ்சதுக்கு ஏகப்பட்டது கொத்தமல்லி பட்டு போச்சுங்க, வேர் அழுகி போச்சு. இருந்தாலும் பரவாயில்லைங்க.
ஏனுங்க
ஆ,
மார்க்கெட்டுக்கு நீங்கள் போகிறீங்களா?
இல்லை, நான் மூட்டை பிடிச்சி கொடுக்குறதோட சரி.
ஆ, ஏன் நீங்கள் ஒரு 100 புடி கொண்டு போகிறது?
அவில ஓர் சில வித்துடுறாங்க அப்படியே கொண்டு போய். எல்லோரும் விவசாயத்தை பார்த்துருப்பீங்க, எங்கள் விவசாயத்தையும் பார்த்துருப்பீங்க. பாருங்கள், விவசாயம் புதுசாக பண்ணுறவங்களா இருந்தேன்னா இந்த மாதிரி விவசாயம் பண்ணுங்க. எந்த விவசாயம் பண்ணாலும் பெருசாக பண்ணணுங்க. சிறுசாக பண்ணால் நம்ம கூலிக்கு தான் அளவாக இருக்குது. விவசாயத்தில் ஒன்றுமே இருக்காதும்பாங்க. நன்றிங்க.